திருக்குறள், மணிமேகலை, சிலப்பதிகாரம், கந்த புராணம் என்று சொல்லக்கூடிய முற்றிலும் இந்த குரு பெயர்களை சிங்கார சீற்றம் இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
அனைவருக்கும் தமது ஓம் சக்தி பச்சைமான நாடக சபா குழுவின் சார்பாக அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் தெரிவிக்கின்றேன்.
சார்பாக
அன்பா,
மகாராஜா
என்னால இப்பப்பட்ட சீர்தமிழில் அரங்கேற்றம் வைத்த காரணம் என்ன?
என்ன கோசேரி பட்டி, கோசேரி பட்டி ஆ பிரம்மாண்ட நாயகி.
இந்த ஊர் பேர் என்ன? வாழ்ந்து அகிலாண்ட கோடி அன்னை பிரம்மாண்ட நாயகி, அதாவது பச்சை மன்றா பேரும் புகழும் வாய்ந்த சக்தி வாய்ந்த அம்மன்.
ஆமாங்க. ஆ ஆமா.
இந்த சக்தி வாய்ந்த அம்மனுக்காக சிறப்பாக ஆடி மாதம் தேர் திருவிழா சிறப்பாக வழிபாடு பூசாட்டி பொங்கல் வைத்து விழா கொண்டாடி இருந்தாலும் இந்த திருவிழாவில தான் வைத்த கோரிக்கை நிறைவேறிவிட்டா, அதாவது இங்கே உனக்கு சிறப்பாக பூஜை கொடுத்து கடாய் வெட்டி அனைவருக்கும் அன்னபோஜனம் கொடுத்து தானத்தில் சிறந்த தானம் முப்பத்தி ரெண்டு தானம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ அன்னதானம். ஆமாங்க.
அந்த முப்பத்தி ரெண்டு தானத்துல போதும் அன்னதானம், போதானுக்கு சொர்ண தானம்.
ஆ ஆமா. சொர்ணதானம்.
அப்பேற்பட்ட சொர்ண தானத்தை கொடுத்து அனைவருக்கும் சீரும் சிறப்புமாக ஏய் பால் பாயாசத்தோடு கடாய் வெட்டி விருந்து வச்சு அனைவரும் பசியாத்தி நமக்கு முப்பதாயிரம் சம்பளத்தை கொடுத்து தெருக்கூத்து நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஓராயிரம் ரூபாயா?
ஆமாப்பா.
ஏண்டா டேய் சண்டாளங்களா, வரப்பதான் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னீங்க, அதுங்காட்டி முப்பது அதுங்காட்டி ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
நான் சொல்றேன்.
ஆறா டே மாமா டே, அதுங்காட்டி ஐயாயிரம் ரூபாய் குறைச்சிருக்கீங்க.
ஐயாயிரம் போச்சு.
அப்படிப்பட்ட மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய உயர் திரு உள்ளங்கள் யாரு? பச்சை அம்மன் துணை, அதாவது விருதாச்சம்பட்டியை சேர்ந்த அதாவது மதிப்புக்கு மரியாதைக்குரிய வெங்கட ஆசாலா பாப்பாத்தி மகளாக வழங்கப்பட்ட மகன்களாக வழங்கப்பட்ட திரு மதிப்புக்குரிய செல்வகுமார் அவர்களும் பூரணி அம்மாள் அவர்களும் மற்றும் ஆசத்தம்பி இலக்கியா அவர்களும் மற்றும் வியாபாரி வியாபாரி தெருவை சேர்ந்த பச்சமுத்து தனம் அவர்களும் அவர்கள் மகளாக வழங்கப்பட்ட விரபு அதாவது கௌசல்யா அவர்களும் மற்றும் நங்கவள்ளியை சேர்ந்த இன்னும் தங்கவேலு சாந்தி அவர்களும் ஆகியோரது மகன்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அஜித் குமாரும் மகேந்திரன் அவர்களும் ஏய் ஆகியோர் இணைந்து நடத்தக்கூடிய நாடகம் சுபம் சுபம் சுபம்.
ஆமா. ஆமாங்க.
ஏன் சுபம்? தான் வைத்த கோரிக்கை நிறைவேற்றிவிட்டது.
ஆமா.
இந்த கோரிக்கை என்று கோரிக்கை செலுத்தி விட்டோம். அதனால யாவரும் சுபம், நாங்களும் சுபம் என்று சுபம் என்ற வார்த்தையில் முடித்திருக்கின்றார்.
ஆமா. சரி சரிங்க.
அதனால அதனால அனைத்து பொதுமக்களும் இந்த நாடகத்தை விட்டவங்களும் நம் நாடகத்தை கண்டு கழிக்க வந்திருக்கக்கூடிய பல ரசிக பொதுமக்களும் இந்த யூடியூப் சேனலை உருவாக்க செய்யக்கூடிய மதிப்புக்குரிய உயர்த்த அண்ணன் செல்வம் ஐயா அவர்களும் அவருடைய சேனலை ஒளி வாங்க வேண்டும். பிரகாசமாக வேறு முகலம் பெற்று நாடகத்தை விட்டவர்களும் பார்த்தவர்களும் யாவற்றவர் எந்த முகமான தங்க முகமாக நோயற்ற வாழ்வு குரட்டு செல்வம் அண்ணன் லட்சுமி ஆதி லட்சுமி பொண்ணு லட்சுமி பொண்ணு சொல்லக்கூடிய ஐந்து லட்சுமி கடாட்சி ஒன்று கூடி செல்வ சிறப்போட நீர்வளம் நிலமலம் பற்றி ஆண் பிள்ளை படமாக அரசு பெற்று வந்து பெண் பிள்ளை படம் பக்கம் பெற்று வருகி நோயற்ற வாழ்வு குரட்டு செல்வம் இந்த பச்சை மன்னம் அருளாசி பெற்று செல்வ சிறப்புடன் யாவற்றவர்கள் நலமாக வாழ வேண்டும்.
சரி சரி.
ராம அன்பா
மகாராஜா
அப்படி இருந்தாலும் இந்த வைத்த நாடகம் என்ன
சொன்னால் தெரியுங்க, சொன்னால் தெரியும், தெரியும்.
சொன்னா ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பகுதி அரங்கப்பட்ட ஏய் தர்ம ராட்சச யாகம், தர்ம ராட்சச யாகம் அல்லது ஏய் சராசந்திரன் சராசந்திரன் பிறப்பு யுத்தம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்கின்றோம்.
ஆ. ஓ, தர்மராஜி யாகம். ஆமா. ஓ, சராசந்திரன். ஆமா.
இருந்தாலும் வந்திருக்கிற போது நான் யாரு, என் பேர் என்ன?
யாரு? என்ன?
அடே அங்க தேசத்துல யாரோ என்னை போல செல்வன் என்று அழைப்பா. அடே குலவல்ல கலமகா ராஜநாடா ராஜநாடா அழகு தேசம் அழகு தேசம் எனது நாடு.
மகாராஜா, அப்படி சிசுபால சண்டை என்ற நாடகத்தில் சராசந்திரன்
மாதவா சராசந்திரன் சிசுபாலன் சண்டை நாடகத்தை வைத்திருந்தாலும் வந்திருக்கிற போது நான் யாரு, என் பேர் என்ன?
ஆ யாரு, பெயர் என்ன?
விடிய விடிய நீங்க தின்னுட்டு இருக்கிற இன்னும் கால நேரங்கள் அதிகம், அலட்சியமாக சுலபமாகவே வைத்துக் கொள்வோம்.
ஆமா ஆமாங்க, ஆமா ஆ ஆமாங்க.
அதனால என்ன ராஜாதிராஜன் மன்னாதி மன்னன் மணிமுடி தாங்கிய தாங்கிய வேந்தற்கெல்லாம் மேல்மை அலங்கப்பட்ட என் பெயரோ கோலச்செல்வன்.
என்ன ராஜாதிராஜன் மன்னாதி மன்னன், சரி வழங்கப்பட்ட ஆ
கோலச்செல்வன்.
கோலை செல்வன்.
ஆமா, கோலச்செல்வன் என்று சொல்லக்கூடிய ஏய் கோலச்செல்வன் என்று சொல்லக்கூடிய கர்ண மகாராஜன் எனது பெயர்.
ஆ ஆ கர்ண மகாராஜன்.
ஆமா,
அப்படி கர்ண மகாராஜனாக நீங்கள் இருந்தாலும் அப்படி கர்ண மகாராஜனை பெற்றெடுத்த எங்கே வாழ்ந்து வரீங்க?
அப்படி கர்ண மகாராஜனாக இருந்தாலும் நான் எங்கே வாழ்கிறேன் தெரியுமா? என்னுடைய நாடோ ஏய் அங்கு தேசம் எனது நாடு, அங்கு தேசம்.
யாரோ? ஆ அங்கு தேசம்.
ஆமா, அப்படி அங்கு தேசத்துல செல்வ சிறப்போட தான தர்மங்கள் செய்து தானத்தில் முப்பத்தி ரெண்டு தானம், அப்படி முப்பத்தி ரெண்டு தானம் என்று சொல்லப்பட்டு அனைத்து தான தர்மங்களும் செய்து கொண்டு அங்கு தேசத்திலே குடைக்க குடிக்க செவந்த கையாக கொடைவள்ளல் கர்ண மகாராஜாக வாழ்கிறேன்.
சரி சரி சரிங்க. ஆ சரி. ஆ முப்பத்தி ரெண்டு தானம். ஆ ஆ ஆ உடைவள்ளல் கர்ண மகாராஜன் மாதிரி.
அதாவது அப்படிப்பட்ட கர்ண மகாராஜனாக நான் வாழ்ந்திருந்தாலும் அங்கு தேசத்தை அரசாட்சி செய்திருந்தாலும்
சரி. ஆ வாழ்ந்திருந்தாலும் ஆ அப்பம்மா யாருங்க?
என்ன கேட்டா என்ன கேட்டாய்?
தாய் தந்தை யாரு?
என் தாய் தந்தை யாரு கேட்கிறாயா?
ஆமாங்க,
கேட்டா ஏன் ஒரு கேள்வி
என்ன நான் கெட்ட கெட்ட வார்த்தையிலே கேட்டேன்.
மாதவா?
ஆ ஆ
இதை கேட்டோடனே இமயகிரி பர்வதம் எப்படி குமர்கிறதோ அதை போல் என் இதயமே வெடிப்ப போல.
ஆ
மந்திரி என்ன சொல்வேன் நானா? ஐயோ மாதவா அண்ணா, என் அன்புள்ள மந்திரி, அண்ணா, ஐயோ நான் தாயில்லா தாயில்லா பிள்ளையார. அண்ணா நான் தாயில்லாத பிள்ளையாடா. மாதவா, ஐயோ என் தந்தை முகம், தந்தை முகம் பார்த்ததில்லை. அன்பா, என் தாய் முகத்தை பார்த்ததில்லை, தந்தை முகத்தை பார்த்ததில்லையாடா. அன்பா என தாயில்லா தாயில்லா பிள்ளை என்று அன்பா என் அன்புள்ள மந்திரி, என் அன்புள்ள மந்திரி மாதவா,
மகாராஜா.
மந்திரி என தலை மீது ஓங்கி கொட்டுறாயே. அம்மா, தாயில்லாத பிள்ளை என்ற தலை மீது ஓங்கி கொட்டுவார்களடா.
சரி சரி சரிங்க.
நான் என்ன செய்தேன்? நான் என்ன பாவத்தை செய்தேன்? என்ன பாவம், நான் என்ன பாவம் செய்தேனாடா? ஐயோ ஐயோ, என்ன தலையில நான் பிறந்தது ஒரு தவறா? ஐயோ அப்பா, இறைவா, ஐயோ அன்பா, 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 மாதவா, இந்த பொல்லாத பூமியில நான் பிறந்தது தவறா? அல்லது என்னைய ஒருத்தி ஏன்று ஈன்று எடுத்திருப்பாள் என் தாய்? என்னை பெற்றவள் தாய் இல்லாமலா நான் பிறந்திருப்பேன்?
முடியாதுங்க.
அல்லது அன்னவள் என் தாய் என்னை பெற்றது அவள் செய்த தவறா? அல்லது எனக்கு பெறுவதற்காக தந்தை ஒன்றுவர் இருப்பார் இருந்திருப்பார் அல்லவா?
ஆமா.
அந்த தந்தையார் செய்த தவறா?
தவறா?
நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்?
ஆமாங்க.
நான் ஏன் பிறந்தேன்? எதற்காக பிறந்தேன்? பிறந்த நாள் முதலிருந்து என் தாய் முகத்தை பார்த்தது கிடையாது, என் தந்தை முகத்தை பார்த்தது கிடையாது.
கிடையாது.
மாதவா, தாய் முகத்தை பார்த்தது கிடையாது, தந்தை முகத்தை பார்த்தது கிடையாது. என்ன தாயில்லாத பிள்ளை, இவன் அனாத பிள்ளை என்று என்னை போல பாலகர்களா சிறு பாலகர்களா இருக்கிற போது என்னை ஓங்கி ஓங்கி தலை மீது கொட்டுவார்களா, தலை மீது கொட்டுவார்கள். அன்பா, அப்படிப்பட்ட என்னை பெற்றவள் என்ன நோக்கத்துடன் பெற்றாலோ என்னை, அதாவது நேர்மையான வழியிலே என்னை பெற்றாளா அல்லது தவறான வழியிலே என்னை பெற்றாளா, என்னை வளர்த்த முடியாமல் என்னை தவிக்க விட்டாளா, என்னை சுமக்க முடியாமல் என்னை தவிக்க விட்டாளா, என்னை என்ன செய்தா தெரியுமா? அன்பா, என் ஆகாத பிள்ளை என்று அன்பா, ஓ மந்திரி, எல்லாருமே மந்திரி, அம்மா ஆட்டிலே ஆட்டிலே போட விட்டான் அன்பா. அன்பா, என்னை பெற்றவள் பாவி சண்டாளி நய பஞ்சகி, ஈவிரக்கம் இல்லாம என்னை ஈண்டெடுத்து இவன் ஆகாத பிள்ளை என்று சொல்லி ஒரு பேழையை உருவாக்க செய்து அந்த பேழையிலே தான் முடித்த நாகப்பட்ட ஆடையை ஒரு தான் முளம் போட்டு கிழித்து இந்த குழந்தையை பேழையை பெட்டியில வைத்து, ஒருவேளை இந்த குழந்தை உயிர் பிழைத்திருந்தால் ஒரு நாள் இந்த போல அதாவது நாகப்பட்ட ஆடையை வைத்து இவன் தான் நம்முடைய பிள்ளை என்று அடையாளம் கண்டு கொள்வோம்.
மகாராஜா. சரி.
அப்படி நதியிலே மீனோ அல்லது அந்த ரஜா ஜலத்திலே கூடிய மிருக பூச்சிகளோ இவனை தின்று விட்டால் போகட்டும், ஒருவேளை உயிர் பிடித்திருந்தா இந்த நாகப்பட்டாடை நமது பிள்ளை என்று அடையாளம் காட்டட்டும் என்று சொல்லி நாகப்பட்டாடையை வைத்து போலையிலே என் ஆகாத பிள்ளை என்று ஆற்றிலே ஓடி விட்டாரடா, ஆற்றிலே ஓடி விட்டார்.
அப்படி அப்படி ஆட்டிலே ஓட விட்ட போது நான் பேழையிலே நதி கடலை தாண்டி கரண்டு தலை புரண்டு நதிகள் கல அலைகள் அடிக்க அடிக்க அந்த அலையிலே இந்த பேழையானது தவித்துக் கொண்டு வந்தது. அங்கே அதாவது அஸ்தினாபுரத்தை வேந்தன் அதாவது திருதராட்டிர மாமன்னன், அவருக்கு கண் பார்வை கிடையாது. ஆனால காலை உதயமான உடனே சூரியன் உதயத்து முன்பதாக ஆற்றங்கரை சென்று குளித்து நீராடுவது வழக்கம்.
சரி.
அண்ணனுக்கு தேரோட்டி இருப்பது யார் தெரியுமா?
யாருங்க?
ரதியன்.
சரி.
அண்ணனுடைய மனைவி ராதை. ரதையன் அழைத்து அதாவது திருதராட்டிர மன்னன் ஆற்றங்கரை சென்றாராம். அப்படி குளித்து நீராடுகின்ற போது அங்கே ஒரு பேழை வந்ததை ராதையன் கண்டார்.
சரி.
ராதையன் கண்டவுடனே அரசே ஒரு பேழை வருகிறது என்று சொல்லி ராதையன் சொல்ல, அப்போது அதாவது அந்த மன்னன் என்ன சொன்னா, யாரு பா யாரு திருதராட்டிர மன்னன் ரதையா அப்படின்னா அந்த பேழை எனக்கு தங்கப்பேழை என்று சொல்றேன் அல்லவா, அந்த தங்கப்பேழை எனக்கப்பா என்று திருதராட்டிர சொன்ன. அதுக்கு ராதையன் சொன்ன, அரசே தங்க பேழை உங்களுக்கு இருந்தா அந்த பேழைக்குள் இருப்பது எனக்கு என்று சொன்னாராம். அப்படி ஆகட்டும் என்று சொல்லி அந்த பேழையை எடுத்து அதை திறந்து பார்த்தா, ஏய் அதாவது கவச குண்டலத்தோடு, ஏய் அது நான் தக தக தகன்னு சூரியனை போல ஒளிவித்துக் கொண்டு இந்த பாடக நான் இருந்தேனா நான் இருந்தேன். காதில் ஒட்டியிருந்த கவசம், அதாவது என் சரீரத்தில் மார்பிலே ஒட்டியிருந்த கவசமும் என் காதிலே ஒட்டியிருந்த குண்டலமும் நான் பிறக்கின்ற போதே என் கூட பிறந்ததாம்.
சரி சரி சரிங்க.
அப்படி கவச குண்டலத்தோடு சூரியன் ஒளி வீசுகின்ற பிரகாசமாக அதுபோல் தக தகன்னு சிரித்து கொண்டே இருந்தேன். அதை பார்த்த உடனே ரதையன், அரசே ஒரு ஆண்மகன் இருக்கின்றா, அரசே எனக்கும் பிள்ளைகள் இல்லை, இந்த பிள்ளையை நான் வளர்க்கின்றேன் என்று சொன்னாராம். அப்படி ஆகட்டும் வைத்துக்கோள் என்று சொல்லி அந்த திருதராட்டிர மன்ன என் தந்தை யாரு ராதையன் ரதியனா என்னை ஒப்படைத்தார்களாம்.
யாரு? சரி
அன்னை நாளும் இன்னை நாள் வரையணும் ராதையனும் ராதையும் என்னை வளர்த்து வாலிபம் செய்தார்கள்.
சரி சரிங்க.
அப்படி வாலிபம் செய்தாலும் ஏய் பாப்பர்கள்லாம் வருவார் போவார்கள்லாம் இவன் தேரோட்டி பிள்ளை தேரோட்டி பிள்ளை என்று சொல்லி என்னை இழிவாக பேசி பேசி என் மனதை புண்ணாக்குகிறான் அப்பா, மனதை புண்ணாக்குகிறான்.
சரி
ஆனா வளர்த்ததான் ராதையன் ரதி, இவன் யாருடைய பிள்ளையோ?
சரி.
ஏய் ஆட்டிலே கிடத்தவன் இவன் அனாத பிள்ளை. அதாவது இவன் நண்டைக்கு பிறந்தானா, தவளைக்கு பிறந்தானா, மீனுக்கு பிறந்தானா? ஏய் இவன் எப்பேற்பட்ட பிறப்பாக இருக்கும், இவன் சாதி என்ன, இவன் வம்சம் என்ன, இவன் குலம் கோத்திரம் என்ன, இவன் இரு குலத்தா என்ன ஜாதி என்று சொல்லி தேரோட்டி மைந்தன் தேரோட்டி மைந்தன் என்று என்ன தகாதபடியால் என்னை சிரிப்பார்களா, என்னை சிரிப்பார்கள்.
பார்த்தேன்.
ஆ ஆ
ஆகட்டும், நம்முடைய பிறப்பு அப்படி ஆயிற்று, நான் கோபப்பட்டு என்ன செய்வது என்று மனம் பொறுத்து கொண்டிருந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ எப்படிங்க?
அப்படி இருக்க தரத்திலே ஏடே நான் எப்படியெல்லாம் வந்தேன் தெரியுமா? அதாவது ஹஸ்தினாபுரத்திலே பாண்டவர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகதேவன் ஐவர் ராஜாக்கள் ஒருபுறமாக, திருதராஷ்டிர மன்னருக்கு கௌரவர்கள் நூறு பேர்களும், துரியோதனன் துச்சோதனன் சொல்லக்கூடிய கௌரவர்கள் நூறு பேர்களும் அனைவரும் ஒன்று கூடி இருக்க சமயத்துல நான் என் தந்தை ரதையனோட அஸ்தினாபுரத்துக்கு செல்வேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி அந்த பாலர்களோட நானும் துள்ளி விளையாடுவேன்.
ஆ சரி சரிங்க.
சின்னஞ்சிறு பாலர்கள் அல்லவா, அவர்கள் நூறு பேரு, இவர்கள் பாண்டவர்கள் ஐவர்கள்.
ஆமா. ஆ ஐவர்கள்.
என்னோட சேர்த்துனா அவங்க நூறு, நூத்தி ஒரு நூறு, நூத்தி ஒண்ணு, நூத்தி ஆறு பேர் பான மக்கள்.
ஆ ஆ
நூத்தி ஆறு பேரும் அஸ்தாபுரத்திலே ஓடி விளையாடுவோம்.
சரி சரிங்க. சரி சரி.
அப்படி விளையாடுகின்ற தருணத்துல நான் பந்து விளையாடி கொண்டிருக்கிற சமயத்துல நான் வீசிய பந்து எங்கே சென்று வந்தது தெரியுமா?
ஆ ஆ எங்கே?
திருதராட்டிதான் மாமன்னர்.
ஆ ஆ
அவருக்கு பிறப்பால ஒரு சாபம் சாபம் இருந்ததாம்.
சரி.
ஏன்றா ஒரு வாய்க்கு மேல ஒரு மறு வார்த்தை கைத்தொட்டி சாப்பிட்டா அந்த சாதம் புழுவாக போய்விடுமா.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு மனிதனுக்கு தேவை முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு படி சாதம் சாப்பிட்டால்தான் பசி அடங்கும் ஒரு மனிதனுக்கு.
ஆ ஆமா. ஆமாங்க.
அப்படின்னா ஒரு படி சாதம் சாப்பிட்ட உடனே மறு கை வைக்கின்ற போது புழுவாக போய்விட்டா அந்த மன்னர் பசி எப்படி ஆறுவது?
ஆ ஆ சரி. ஆ என்ன?
அதற்காக என்ன தேவை தெரியுமா? முப்பத்தி ரெண்டு இலைகளை போடுவது, முப்பத்தி ரெண்டு தளவாழ இலையை போடுவது, ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு படி சாதம் சாப்பிடுவது, மறுபடிக்கு அதை புழுவாகி விடும்.
சரி. இலைய போடுவது. ஆ சரி. ஆமா.
இப்படி முப்பத்தி ரெண்டு சா இலைகளுக்கு சாதத்தையும் சாப்பிட்டு திருதராட்டில பசி ஆறுவது வழக்கம்.
ஆ சரிங்க.
அப்படி இருக்கு தரத்துல ஏய் திருதராட்டி மன்னர் சாப்பிட கொண்டிருந்த போது நான் வீசிய பந்து அந்த திருதராட்டி மன்னர் சாப்பிடக்கூடிய அந்த சாதத்திலே அந்த இலையிலே போய் விழுந்து விட்டதாடா, அவன் இலையை விழுந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் தந்தையர் அதியனோ விளையாடக்கூடிய அஸ்தாபுரத்து பாலகளோ போச்சு.
ஆ ஆ ஆ
அதாவது அரசனுடைய இலையிலே கர்ணன் பந்தை வீசி விட்டா இது கர்ணனுக்கு என்ன நடக்குமோ, என்ன ஆக்கை கொடுப்பாரோ என எல்லாரும் பயந்து போனார்கள், பயந்து போனார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
அதனால நான் என்ன செய்தேன், நான் அப்போதுக்கும் பயப்படாம துரச்சலாக நின்றேன்.
ஆ என்ன? ஆ சரி.
ஓடி அந்த பந்தை எடுப்பதற்காக கையை கொண்டு சென்று கையை கொண்டு சென்று ஒரு முறை சாப்பிட விட்டா திருதாட்டி மன்னர், இரண்டாவது முறை சாப்பிட சாப்பிடுவதற்குள்ளாக நான் கையை வைத்து விட்டேன்.
ஆ கொண்டு சென்றீங்க. ஆ ஆ ஆ ஆ சரி
யார் அதனுடைய கஞ்சை பிடித்தார் திருதராட்டி மன்னர்.
சரி.
என் கையை பிடித்த உடனே என் கையை பிடித்த உடனே அந்த புழு சாமான நீங்கி ஏய் மறு வார்த்தைக்கு கூட அந்த சாத புழுவாகவே மாறவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஆஹா, யார் இந்த பாலகன்?
ஆ ஆ
ஒரு வார் ஒரு வாய்க்கு மறுவாய் கை தொட்டாலே புழுவாக மாறிவிடுமே, இந்த பாலகன் யார்?
ஆ ஆ யார்?
இவன் கைப்பட்ட உடனே புழு புழுவாக மாறவில்லை என்ற சாதம் சாதமாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ
யார் என்று கேட்க ரதையின் அரசே என் பிள்ளை, என்னுடைய பிள்ளைதான் போலச்செல்வன் என்று சொல்ல, அப்போது எனக்கு போலச்செல்வன் தான் பெயர், என் பிள்ளைதான் போலச்செல்வன் அரசே என்று என் தந்தை ராதையன் சொல்ல, அப்போது அந்த மன்னன் என்ன சொன்ன, திருநாட்டித என் கலை போலுவை நீக்கிய சாபத்தை நீக்கிய புண்ணியவான்.
ஆ ஆ சரி சரி சரிங்க. ஆ ஆ என்ன? ஆ
இவன் கர்ணன் என்று பெயர் வைத்தார். கர்ணன் என்று பெயர் வைத்தார்.
கர்ணன்.
ஆமா, என்னுடைய சாபத்தை நீக்கிய கர்ணை உள்ளம் கொண்டவன் இவன் கர்ணன் என்று பெயர் வைத்தார்.
சரி சரி சரிங்க.
அன்று முதல் எல்லோரும் என்னை கர்ணா கர்ணா என்று அழைப்பார்கள்.
சரி சரி
அப்படி அழைத்தாலும் சரி, அப்படி இருந்தாலும் நான் நாடு நகரம் இல்லாம தவித்துக் கொண்டிருந்த போது அங்கே என் பாலவனோடு விளையாடி கொண்டிருந்தோம் சொல்லி திருநாட்டி மன்னர் சொன்ன அங்கே விளையாடி கொண்டிருந்தோம். அது மட்டும் இல்ல, அதாவது விழுமத்தை யானை ஏற்றம் குதிரைட்டம் ஆயுதப்பட வாழ்படை போர்படை இருந்தோம். சகலகலா வெற்றிகளை வெற்றி பெற்றுக் கொண்டு இருந்தோம்.
சரி.
இருந்தாலும் டேய், அதாவது கலைக்கூடத்திலே சிறந்த வில்லாளி வில்வச்சின் யார் என்று, அதாவது கலைக்கூடத்திலே மன்னாத மன்னர்கள் மணிமுடி தாங்கிய வேந்தர்கள்லாம் ஒன்று கூட்டி கலை பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தா அங்கே சிறந்த வில்லாளி அதாவது யாரு, அதான் பாண்டவனத்தை சேர்ந்த அர்ஜுனன் தான் சிறந்த வில்லாளி என்று சொல்லி பறைசாற்றிக் கொண்டிருந்தார். அப்போ நான் திடுக்கு நின்று சற்று நிறுத்துங்கள், உண்மையான வீரனுக்கு தான் பரிசு பெற வேண்டும். என்னுடைய வில்வீச்சையும் கண்டு உண்மையான வீரன் வீரன் யார் என்று பிறகு தேர்வு செய்யுங்கள் என்று நான் தடுத்தேன். யார் என்று கேட்டா யார் குறிப்பிட்டார்கள், நான் தான் கர்ணன் என்று. அடே கர்ணா, சத்திரியனுக்கு கலைக்கூடத்திலே இது கலைக்கூடத்தை சத்திரியனுக்கு தான் இடம் உண்டு, தேர்பாகனுக்கு இல்ல, தாய் தந்தை அனாதை பிள்ளைக்கு இல்ல போ என்று சொல்லி விரட்டினா.
அண்ணா, காப்பி ஏதாவது கிடைக்குமா? காப்பி. ஆ, கொடுங்க.
அப்போ விரட்டிய போது மாமன்னன் துரியோதனன் என் நண்பன் என்ன செய்த தெரியுமா? ஆனா கர்ணனோ சிறந்த வீரன், சிறந்த வீரனுக்கு தகுந்த மரியாதை செலுத்த வேண்டும் அரசபையிலே.
சரி
என்ன கர்ணனுக்கு நாடு இல்ல, நகரம் இல்ல, இதுதானே என்று சொல்லி அந்த துரியோதன மாமன் என்ன செய்தான், தன்னுடைய சிரசிலக்கூடிய மணிமகுடத்தை கழட்டி
ம்.
சரி
என் சிரசனை வைத்து மணிமகுடம் சூட்டி அங்க தேசத்தை கர்ண மகாராஜனுக்கு முடிசூட்டுகிறேன் என்று சொல்லி பரசபையிலே இருந்தான்.
சரி சரி சரிங்க.
இங்க அங்க தேசத்தை கர்ண மகாராஜனுக்கு நான் பட்டயம் எழுதி வைக்கின்றேன் என்று சொல்லி அங்க தேசத்தை முடிசூட்டி வைத்தார் என் நண்பன் துரியோதனன்.
சரி சரிங்க. சரி சரி
அன்றிலிருந்து இந்நாள் வரையிலும் இந்த கர்ண மகாராஜன் ஏய் கொடுக்க வாரி வாரி தான தர்மங்கள் செய்து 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 தானம் தர்மங்கள் செய்து செய்து கை சிவந்து விட்டது.
சரி.
குடைக்க குடைக்க கொடை குறையாத கொடைவங்கள் கர்ண மகாராஜன் பெயர் பெற்று சீரம் செல்வாக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமாங்க.
இருந்தாலும் அப்படி இருந்தாலும் என்னை நீ ஓடி ஓடி வந்த ஏன் யாது விஷயம்?
தம்பியாக விளங்கக்கூடிய துரியோதனன் அதிகமாக அழைத்தார் சொன்னார்.
அப்படி ஐயன் என்பதாக அழைக்கவில்லை.
சரிங்க.
ஆ தம்பி.